வணக்கம் என் அன்பு இனிய தமிழ் மக்களே. ஒரு ஆணோ பெண்ணோ எந்த மாதிரி துணை அமையணும் அப்படின்னா அதே மாதிரி தான் அமையும். நம்ம இதோட பெற்றா கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற வாழ்க்கை இழந்து போயிடும். சரி, இதோட பெற்றா கிடைச்சா என்ன பண்ணிட போதும், அதே வாழ்க்கை தான் வாழ போகிறோம். இருக்கிறத வச்சே நம்மளால் வாழ முடியலைன்னா இனிமேல் கிடைக்கிறத வச்சு நம்ம என்ன வாழ போகிறோம்னா ஒன்றும் கிடையாது. இது ஒவ்வொரு நபர்களோட வாழ்க்கை நடக்கத்தான் செய்யுது. ஆணோ பெண்ணோ யாரையும் குறை சொல்ல முடியாது, எல்லாரும் அப்படி தான். ஒரு பெண்ணை ஒரு ஆணை விரும்பிட்டு அந்த பொண்ணு கிடைக்காத போது அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த பொண்ணும் அதே வேலையை தான் இங்கே செய்யுது. சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னா வாழலை. சரி, ஒரு நேரத்தில் ரெண்டு பேருமே மறுபடியும் ஒரு சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் சரி இவங்க மறுபடியும் சந்தோஷமாக வாழ்ந்துருவாங்கன்னா அதுவும் கிடையாது. உன்னால் நான் கெட்டேன், என்னால் நான் நீ கெட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் பலரோட லைஃப் இருக்குது. அதனால் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை சந்தோஷமாக வாழ்ந்தி அப்படின்னாக்கும் இன்னும் சந்தோஷம் வந்து நீடித்து நிலைக்கும். இது ஒவ்வொரு நபர்களோட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியது. ஆனால் நம்ம அப்படி இல்லை, இல்லாத நினச்சி தான் வருந்திக்கிட்டு இருக்கோம். இருக்கிறத வந்து இழந்து வாடி நிற்கிறோம்.